அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார கதையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது, புத்தகங்கள்தான் ஒருவனை பண்பாளனாக்கும். ஆம், அதனால்தான் வள்ளுவரும் நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு என்று கூறுகிறார். அதாவது பண்புடைய நல்ல சான்றோர்களின் தொடர்பானது ஒருவனை எப்படி நல்ல பண்புடையவனாக மாற்றுகின்றதோ, அதைப்போல நல்ல நூல்களை படிக்க படிக்க ஒருவன் சிறந்த பண்புடையவனாக ஆகிறான். இதை வலியுறுத்தும் விதமாக ஆப்ரஹாம் லிங்கன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்ப்போம். ஆப்ரஹாம் லிங்கனுக்கு புத்தகம் வாசிப்பதென்றால் கொள்ளை பிரியம். ஆனால் அவர் படிப்பதை பார்த்தாலே அவர் மனைவி மிகவும் கோபமடைவார். இந்த புத்தகங்களை படித்து வாழ்க்கையில் நீங்கள் எதை சாதித்தீர்கள்? பணம் கிடைத்ததா அல்லது பதவிதான் கிடைத்ததா? ஒன்றுக்கும் உதவாத இந்த புத்தகங்களை படித்து நேரத்தை ஏன் வீணாக்குகிறீர்கள்? வேறு ஏதாவது செயல்களில் ஈடுபட வேண்டியதுதானே என்று புரிந்து தள்ளுவார். ஆப்ரஹாம் லிங்கனோ மிகவும் பொறுமையாக அமைதியாக சிரித்தபடியே மனைவியை பார்த்து, கோபப்படாதே, புத்தகங்கள் எனக்கு பணத்தையோ பதவியோ தராவிட்டாலும் இன்று என்னை ஒரு நல்ல பண்பாளனாக மாற்றியிருக்கிறது. நல்ல மனிதனாக எப்படி வாழ வேண்டும் என்பதை தினமும் போதித்துக் கொண்டிருக்கும் சிறந்த ஆசிரியர் இந்த புத்தகங்கள் தான். ஆம், ஒரு மனிதன் சிறந்த பண்பாளனாகவும் வெற்றிகளை நோக்கி அழைத்துச் செல்லும் சிறந்த நல்ல ஆசிரியராகவும் விளங்குபவைகள் இந்த புத்தகம்தான். வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்கும் மந்திரக்கோலை மறைத்து வைத்திருப்பதும் இந்த புத்தகங்கள் தான். தினமும் நல்ல புத்தகங்களை படிக்கும் பழக்கத்தை ஒருவர் ஏற்படுத்தி கொண்டால் மனதை ஒருமுகப்படுத்தும் சிறப்பான விஷயத்தை கை கொள்ள முடியும். ஆகவே தினமும் நல்ல புத்தகங்கள் படிப்பதை வழக்கமாக்கிக் கொள்வோம். ஒரு சிறந்த பண்பாளனாக வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி வீடு நடை போடுவோம். ஆகவே தினமும் புத்தகம் படிப்பதை ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டால் வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.